lankasri நேர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த சமூக வலைத்தளங்களில் நாங்கள் நேற்றைக்கு முன்தினமிருந்து ஒரு செய்தி வேகமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த 10,000 12,000 வருடங்களுக்கு முந்தி இருந்த மிருகங்கள் வந்து மீண்டும் புத்துயிர் கொடுக்கப்படுது அப்படின்னு. ஆனால் இந்த காணொலியில் நாங்கள் அந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறதில்லை. இலங்கையில் நடக்கிற நாளாந்தம் எங்களுக்கு கிடைக்கிற செய்திகள் எங்களுக்கு இதோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கும். காரணம், இந்த பழைய சம்பவங்கள் மீண்டும் விசாரணைகள் கொடுக்கப்பட்டு விசாரணைகள் ஒவ்வொரு கட்டங்களில் நடத்தப்பட்டு அதிலிருந்து ஒவ்வொரு முடிவுகள் இப்போ கொடுக்கப்பட்டு பல கைதுகளும் இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த வகையில் தான் நேற்று இரவு ஒரு கைது இடம்பெற்றது, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல நேற்று மற்றும் ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கைதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியை விரிவாக பார்க்க போகின்றோம். எங்களுக்கு தெரியும், 2018 நவம்பர் 29 நள்ளிரவு, அதாவது 30ஆம் திகதி வவுணத்தீவு வலையிரவு பாலம் அருகில் போலீஸ் வீதி சோதனை சாவடியில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொடூரமாக கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து உடனடியாக அந்த இடத்துக்கு 7 போலீஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொள்கின்றது. பிறகு புலனாய்வு துறையினர், அதே போல சிஐடியினர் அந்த இடத்துக்கு சென்று இந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் எவ்வாறு இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள் என்ற விசாரணைகளை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு கட்ட விசாரணைகளிலும் முன்னெடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். இதன் போது போலீசுக்கு சிஐடிக்கு ஒரு ஜாக்கெட் கிடைக்கின்றது, பின்னர் பேக் ஒன்று கிடைக்கின்றது. அதை மோப்பம் செய்த போலீசாருடைய மோப்ப நாய் நேராக LTT அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் அஜந்தன் என்பவருடைய வீட்டுக்கு நேராக செல்கின்றது. ஆகவே இந்த கொலையை செய்தது இவர்தான் என்ற அடிப்படையிலே அஜந்தன் என்ற நபர் உடனடியாக கைது செய்யப்படுகின்றார். 90 நாட்கள் தடுத்து விசாரணைக்கு உட்படுத்தவும் படுகின்றார். இதுதான் முதற்கட்டத்தில் கிடைத்த விசாரணையின் முடிவுகளாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்திலே தான் ஒரு குழப்பம் உருவாகி இருக்கின்றது. அது என்ன குழப்பம் என்று பார்க்கும்போது தான், கிழக்கு பகுதியில் சேவையாற்றி வந்த அரச புலனாய்வு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் இந்த விசாரணைகளை வேறு திசைக்கு திருப்பி இருப்பது அப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அது எப்படி என்றால், இலங்கை இராணுவத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணைகளில் தான் இந்த விடயம், அரச புலனாய்வு பிரிவில் இருக்கின்ற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எவ்வாறு இந்த விசாரணைகளுக்கு இடையூறு விளைவித்திருக்கின்றார், எவ்வாறு திசை திருப்பியிருக்கிறார் என்பது தெரிந்திருக்கிறது. ஆகவே நேற்று இடம்பெற்ற அந்த கைதானது இந்த குறித்த அரச புலனாய்வு பிரிவில் அப்பொழுது கிழக்கு பகுதியில் சேவையாற்றிய அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் பற்றியதாக தான் அமையப் போகின்றது. காரணம், அவர்தான் இந்த விசாரணைகளை, அதாவது முதலில் வவுணத்தீவு வலையிரவு பாலம் அருகில் போலீஸ் வீதி சோதனை சாவடியில் இடம்பெற்ற அந்த கொலை, அதே போல இந்த 2019 ஏப்ரல் 21 நடந்த மிலேச்சத்தனமான ஈஸ்டர் தாக்குதல், இந்த இரண்டு சம்பவத்தோடு தொடர்புடைய விசாரணைகளை வெவ்வேறு திசைக்கு திருப்பியும் இந்த விசாரணைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டு நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்தது?
குறிப்பாக நான் ஆரம்பத்தில் கூறினேன், முதலில் LTTE அமைப்பின் முன்னாள் உறுப்பினர், அவரும் LTTE அமைப்பில் ஒரு புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர் தான் அஜந்தன் என்பவர். அவை இந்த அஜந்தன் எவ்வாறு கைது செய்யப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது ஒரு ஜாக்கெட், நான் குறிப்பிட்ட ஆரம்பத்திலே ஜாக்கெட் ஒன்று கிடைத்தது என்று. இந்த ஜாக்கெட் அங்கு பிளான் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது திட்டமிட்டே போடப்பட்டதாக இராணுவ புலனாய்வு பிரிவின் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு வவுணத்தீவு பகுதியில் பதிவான இந்த கொடூர சம்பவத்தை இலங்கை இராணுவத்தின் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு பக்கமாக விசாரணைகளை மேற்கொண்டு ஒரு 4 கடிதங்களை CIDக்கு அனுப்புகிறார்கள். ஆகவே அந்த நேரத்திலே இந்த 4 கடிதங்களும் பெரிதாக பேசப்பட்டது. காரணம், அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்கள் நிறைய உண்மைகளை வெளிவரச் செய்திருந்தது. அதில் ஒன்று தான் தேசிய தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பு, அதனோடு சம்பந்தப்பட்ட சஹரான் முகமட் குழுவினர் இதை திட்டமிட்டு LTTE அமைப்பிற்கு இதை சுமத்திவிட்டு இந்த பள்ளியை போட்டுவிட்டு பாரிய ஒரு திட்டத்தை மேற்கொண்டு வருவதாக ஒரு சில தகவல்கள் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்திருக்கின்றது அந்த நேரத்தில். ஆகவே அதை குறித்த அந்த 4 கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையை வைத்து, அந்த கடிதங்களை வைத்து விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது முதல் ஆரம்பத்திலிருந்து. அந்த வகையில் தான் இந்த குறித்த புலனாய்வு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தனக்கு ஒரு தகவல் கிடைத்ததாக, அதாவது அந்த குறிப்பிட்ட இடத்திலே ஒரு ஜாக்கெட் இருந்ததாக. ஆகவே இந்த ஜாக்கெட்டை பார்ப்பதற்கு சென்ற போலீசாருக்கு ஒரு பேக் கிடைத்திருக்கின்றது. ஆகவே முதல் ஜாக்கெட், பின்னர் பேக். ஆகவே போலீஸ் அந்த இடத்திற்கு சென்று பரிசோதனை நடத்திய போலீசார் சொன்ன விடயம், பேக் ஒன்று தான் கிடைக்கிறது, இது யாராவது விவசாயிகள் இந்த இடத்திலே போட்டு சென்றிருப்பார்கள் அல்லது யாராவது வந்த பொதுமக்கள் யாராவது பயன்படுத்தியதை போட்டு சென்றிருப்பார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்தாக அந்த பகுதியில் வசிக்கின்ற விவசாயிகள் பொதுமக்களிடம் விசாரித்து பார்க்கும்போது இந்த இடத்திலே எந்த விதமான பேக்கும் இருக்கவில்லை, எந்த விதமான ஜாக்கெட்டும் இருக்கவில்லை என்று அப்பொழுது சொல்லப்பட்டு அந்த அத்தனை கருத்துக்களும், அத்தனை பேருடைய கருத்துக்களும் விசாரணைகளின் போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த உரிய அரச புலனாய்வு துறையின் போலீஸ் கான்ஸ்டபிள் சொன்ன பதில்கள், அவர் வழங்கிய பதில்கள் அனைத்துமே கருத்துக்கள் அடிக்கடி வேறுபட்டிருக்கின்றது. ஒவ்வொரு கட்ட விசாரணைகளின் போதும் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது அவருடைய கருத்துக்கள் ஒவ்வொரு இடத்திலும் வெவ்வேறாக கருத்து வேறுபாடு இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள், அரச புலனாய்வு பிரிவில் சேவையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள், அவருக்கு முதலாவதாக தகவல் கிடைத்தவுடன் ஒரு எஸ்ஐ ஒருவரையும் அழைத்து அந்த இடத்தில் பார்வையிடச் சென்றதாக கூறினார். அவை எஸ்ஐயிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் எஸ்ஐயின் கருத்துக்களும் வேறுபட்டே காணப்பட்டிருக்கின்றது. ஆகவே போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு விடத்தை சொல்லியிருக்கிறார், இந்த அவரோடு சென்றதாக சொல்லப்படுகின்ற எஸ்ஐ அவரும் வேறு வேறு கருத்துக்களை கூறுகிறார். ஆகவே கருத்துக்களில் ஒரு உண்மை தன்மை இல்லை என்பதை சிஐடியினர் போலீசார் உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த விசாரணைகள் பல்வேறு கட்டங்கள் அடுத்து அடுத்து விசாரணைகள் செய்யப்பட்டு நேற்றைய தினம் குறித்த இந்த புலனாய்வு பிரிவிற்கு சேவையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இப்பொழுது இந்த கைது மிக முக்கியமான ஒரு கைதாக அமைந்திருக்கின்றது. காரணம், ஏன் இவர் இந்த பொய்யான தகவல்களை வழங்கியிருக்கிறார் என்பது இனி தெரிய வரும். அதே போல விசாரணைகளுக்கு ஏன் இவர் இவ்வாறான இடையூறுகளை விளைவித்தார், அதுவும் குறித்த அந்த போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்ட சம்பவம் ஏன் இவர் இவ்வாறான ஒரு தகவல்களை உண்மையற்ற தகவல்களை ஏன் வழங்கினார் என்பது தெரிய வரும். அதுவும் இந்த குற்றச்சாட்டை ஏன் LTTE அமைப்பின் மீது சுமத்த வேண்டும், சுமத்துவதற்கான பிரதான காரணம் என்ன, பின்புலத்தில் யார் யார் இருந்திருக்கிறார்கள் என்பது இனிவரும் நாட்களில் தெரிய வரும். இப்பொழுது தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது, ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் ஒரு மக்கள் சந்திப்பின் போது மேடையிலே கூறினார், ஏப்ரல் 21 இந்த வருடம் வந்துவிட்டால் 6 வருடங்கள் நிறைவடைந்து விடும். ஆகவே இந்த 6 வருடம் நிறைவடைவதற்குள்ளே முக்கியமான பல பெயர்களை வெளிக்கொண்டு வர தாம் தயாராக இருப்பதாக, தங்களுடைய அரசு தயாராக இருப்பதாக அவர் அந்த மேடையில் குறிப்பிட்டு சொன்னார். ஆகவே அவர் சொன்னதற்காக இந்த கைது இடம்பெற்றதா அல்லது உண்மையாகவே இதை தெரிந்து கொண்டு இந்த கைது இப்படி நடக்கப் போகின்றது, இப்படியான நபர்கள் இதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்து இவர் கைது செய்யப்பட்டாரா என்பது குறித்து எங்களால் இந்த காணொலியில் எதுவும் உத்தியோகபூர்வமாக கூற முடியாது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் இந்த கைதை அடுத்து இந்த நபரிடம் செய்யப்படுகின்ற விசாரணைகளை அடுத்து என்னென்ன விடயங்கள் கிடைக்குமோ அது ஊடகங்களுக்கு கிடைக்கும். அவற்றை நாங்கள் உடனடியாக மற்றொரு முழுமையான காணொலியாக உங்களுக்கு அந்த காணொலியில் முழுமையான விவரங்களை தருவதற்கு நாங்கள் என்றுமே தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆகவே இந்த கைதானது இப்பொழுது மிக முக்கியமான ஒரு கைது, இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில். மற்றும் ஒரு விடயம் தான் இந்த பேக். நான் சொன்னேன் ஆரம்பத்திலே பேக் ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த பேக்கை மோப்பம் செய்து மோப்ப நாய்கள் அஜந்தன் என்பவருடைய வீட்டுக்கு நேரடியாக சென்றிருக்கிறது. ஆனால் இந்த பேக் கிடைப்பதற்கு முதல் நாள் முழுவதுமாக கடும் மழையாக இருந்திருக்கிறது. ஆகவே மழை பெய்தும் கூட ஒரு மோப்ப நாய்க்கு எப்படி இந்த வீடு இருக்கும் இடம், இந்த பேக்கை மோப்பம் செய்துவிட்டு எப்படி அந்த வீடை இனம் கண்டது என்ற விதத்திலும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன அந்த நாய்களுக்கு எப்படி அந்த மோப்ப சக்தி கிடைத்தது என்ற வகையிலும் கேள்வி இருக்கிறது. காரணம், மழை பெய்துவிட்டால் அந்த மோப்ப சக்தி குறைந்துவிடும். ஆனால் அது அப்பொழுது கொண்டு வந்து போடப்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்கின்றது. ஆகவே பல்வேறு கோணங்களிலும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஜனாதிபதி கூறியதைப் போல் ஏப்ரல் 21க்கு முன்பாக ஒரு சில பெயர்கள், முக்கியமான விடயங்கள், இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பெயர்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாமும் பார்க்கலாம். ஆரம்பத்தில் நான் கூறிய இந்த அஜந்தன் என்ற நபர் கைது செய்யப்படுகின்றார். ஆரம்பத்திலே கைது செய்யப்பட்ட பின் 90 நாட்கள் தடுத்து வைத்து அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் நிலையில் பின்னர் தான் 2019 ஏப்ரல் 21 நடக்கின்றது மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதல், ஈஸ்டர் உயிர் ஞாயிறு தாக்குதல். ஆகவே அதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மிக முக்கியமாக மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலை அடுத்து அங்கு இடம்பெற்ற விசாரணை கட்டங்களில் தான் தெரிய வருகின்றது. வவுணத்தீவு அந்த பகுதியில் இடம்பெற்ற கொலை, போலீஸ் அதிகாரிகளுடைய கொலைக்கு தேசிய தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பின் சஹரான் இந்த குழுவினர், இந்த தற்கொலை குண்டு தாக்குதலை செயற்படுத்திய குழுவினர் தான் நேரடியாக தொடர்பு பட்டிருப்பது தெரிய வந்தது. அதனை அடுத்து அப்போதைய ஜனாதிபதி குறித்து கைது செய்யப்பட்ட அஜந்தன் என்ற நபரை விடுவிப்பதற்கு உத்தரவிடுகிறார். அவர் அங்கு விடுதலை செய்யப்படுகின்றார். ஆகவே அதுவரை ஒரு திட்டமிட்ட ரீதியில் தான் LTTE அமைப்பின் மீது குற்றம் சுமத்திவிட்டு இந்த குறித்த நபரை கைது செய்வதற்கு ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கிறது, திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது அந்த உரிய அரச புலனாய்வு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் தெரிந்திருக்கின்றது. இனித்தான் அது எப்படி தெரிந்தது, இதன் பின்புலத்தில் என்னென்ன இருக்கின்றது, யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து இன்னும் பல மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். எங்களுக்கு கிடைக்கின்ற அனைத்து விடயங்களையும் தொகுத்து முழுமையான காணொளிகளை உங்களுக்கு வழங்க நாம் தயார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.